சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர்லேருந்து இப்போ நம்ம சைட்டு ஒன்று பார்க்க போகிறோம் சார். 70 சென்ட்டு புஞ்சை இடம் சார். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8வது கிலோமீட்டரில் நம்ம சைட்டு பார்க்க போகிறது. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30வது கிலோமீட்டரும், செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வருதுங்க சார். மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30வது கிலோமீட்ரு, செங்கல்பட்டு சாரி 36 கிலோமீட்டர் வருது. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 66வது கிலோமீட்டர் வருது சார். பக்கா புஞ்சை இடம். இதை பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், வீடு கட்டலாம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடம்பூருன்ற ஒரு வில்லேஜு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரும். அச்சரப்பாக்கம் ஒன்றியம். பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு மரம் வச்சுருக்காங்க, ஃபார்ம் ஹவுஸ் போல். ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜில் இப்போ வந்து நம்ம சைட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்தது சார். இந்த சைட்டில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடம்தான் பக்கா புஞ்சை. ரேட்டு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணலாம் சார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ரோட்டுக்கும் சைட்டுக்கும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. இது முன்னே மரங்கள்லாம் க்ளீன் பண்ணிட்டா நல்லா பார்வை கிடச்சிரும் சார். பக்கா புஞ்ச இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 1000 அடி வருது ஃப்ரண்டேஜ். பின்னாடி போகிறவங்களுக்கு வழி கிடையாது, நம்ம வழி விட்டால் தான் சார் சைட்டுக்கு போகிறதுக்கு வழி. ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா 1000 அடி இருக்குது சார். பக்கா புஞ்ச இடம். ரேட்டு பார்த்தா 50,000 ரூபாய் சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணலாம் சார். 70 சென்ட்டு இடம். பார்த்தீங்கன்னா இது அப்படியே கடம்பூர் போகுது, வில்லேஜ் உள்ளே போகிற ரூட்டு. இதுலேயும் பஸ் போகுது. இங்கேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் ரோடு வந்தது, மெயின் ரோடு. அந்த டர்னு திரும்பி இருப்பேன், அதான் ஜங்ஷன் ரோடு. ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வருது சார் சைட்டு. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 66 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 36 கிலோமீட்டர் வருது. மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 30வது கிலோமீட்டரில் சைட்டு சார். இது பக்கா புஞ்ச இடம் சார். 50,000 ரூபாய் சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணலாம் சார். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. மாவட்டம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரும். கடம்பூர் வில்லேஜு, அச்சரப்பாக்கம் ஒன்றியம் சார்.